இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர், பெங்களூரு சத்சங்க உத்தரவு. உயர் முதல் வகை புண்ணியம் விளக்கம். நவகிரக தீபம் ஏற்றும் முறையை எப்படி அடுத்தவர்களுக்கு முறையாக சொல்லிக் கொடுத்து முதல் உயர் வகை புண்ணியம் பெறுவது எப்படி? ஒன்று. பல அடியவர்களை உங்கள் இல்லத்திலோ அல்லது ஆலயத்திலோ அழைக்கவும். இரண்டு. நீங்கள் நவகிரக தீபம் ஏற்றும் முறையை எடுத்து உரைக்கும் முன்னர் இறைவா நீயே அனைத்தும் என்று முதலில் ஆரம்பிக்கவும். மூன்று. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் போற்றி என்று வணங்கவும். நான்கு. அதன் பின்னர் திருவாசகத்தில் உள்ள முதல் பாடல் சிவபுராணம் அங்கு அனைவருடன் கூடி பாடவும். மிகவும் முக்கியம். இந்த பாடல் பாடாமல் முதல் வகை புண்ணியம் என்பது இயலாத ஒன்று. ஐந்து. அதன் பின்னர் நவகிரக தீபம் இதனை எடுத்து கூற வாய்ப்பு அளித்த குருநாதருக்கு நன்றி கூறவும். ஆறு. அதன் பின்னர் நவகிரக தீபம் இதனை எடுத்து கூற வாய்ப்பு அளித்த இறைவனுக்கு நன்றி கூறவும். ஏழு. அதன் பின்னர் நவகிரக தீபம் இதனை எடுத்து கூற வாய்ப்பு அளித்த உங்கள் முன்னோர்களுக்கு நன்றி கூறவும். எட்டு. அதன் பின்னர் குருநாதர் அகத்திய மாமுனிவர் குறித்து மக்களுக்கு எடுத்துக் கூறவும். இப்போது மக்கள் நன்றாக வாழ புண்ணியங்கள் அவசியம் என்று கூறவும். எப்படி வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இவ் உலகத்தின் மன்னன் ஈசனே. கட்டாயம் அசைவம் உண்ணக்கூடாது. அசைவம் உண்டால் நோய்கள் வருவது உறுதி. பொறாமை படக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது. உண்மை மட்டுமே பேச வேண்டும். இவ்வுலகில் நம் வாழ்வதற்கு புண்ணியம் அவசியம் தேவை. விளக்கில் உள்ள எண்ணெய் போல அனைத்திற்கும் காரணம்தான் தான் என்று நினைக்கக்கூடாது. இறைவனை அனைத்திற்கும் காரணம் என்று எப்போதும் மனதில் நினைக்க வேண்டும். மற்றவர்களைப் பற்றி குறை சொல்லக்கூடாது, பொய் கூறக்கூடாது. தினமும் யாருக்காவது ஒரு உயிருக்காவது அப்பனை நன்மை செய்ய வேண்டும். அனுதினமும்.
உலகின் ஆதி குரு மாமுனிவர் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளிய தினசரி அனைவரும் அதிகாலையில் எடுக்க வேண்டிய பதினொன்று உறுதிமொழி. இதனை மக்களுக்கு எடுத்துக் கூறவும். ஒன்று. தர்மம் செய்வேன். இரண்டு. அனைத்திடத்திலும் பின் அன்பாக, அதாவது அனைவரிடத்திலும் அன்பாகப் பழகுவேன். மூன்று. போட்டி பொறாமைகள் நீக்குவேன். நான்கு. அனைத்தும் எந்தனுக்கே சொந்தம் என்று பின் உயிர் பலியும் இடமாட்டேன். ஐந்து. பிற உயிர்களையும் கொல்ல மாட்டேன். ஆறு. அப்படிக் கொன்றாலும் நிச்சயமாய் அதை யான் தடுப்பேன். ஏழு. அவை மட்டும் இல்லாமல் தான் மட்டும் வாழ வேண்டுமென்று எண்ணாமல் பிறரும் கூட வாழ வேண்டும். எட்டு. பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். ஒன்பது. பிறருக்காக உழைக்க வேண்டும்.
பத்து பிற ஜீவராசிகளும் உயிரினங்களும் பின் நன்றாக இருக்க வேண்டுமென்று அதிகாலையில் அனைவரும் நினைக்க வேண்டும். பதினொன்று அப்படி நினைத்தால் அகத்தியன் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பான் என்று சொல் மகனே.
அதன் பின்னர் நவகிரக தீபம் என்றால் என்ன, அதனை எப்படி ஏற்றுவது என்று குருநாதர் நமக்கு உரைத்த வாக்குகளை விளக்கிக் கூறவும். அதன் பின்னர் அவர்கள் சந்தேகங்கள் அதனை பொறுமையுடன் புரிந்து கொண்டு பதில் அளிக்கவும். இதேபோல அவர்களும் மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறும் படி சொல்லவும். இப்போது நம் குருநாதர் உரைத்த படி கர்மம் இல்லாமல் முதல் வகை புண்ணியங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதே நேரத்தில் புண்ணியம் என்று இதனை எண்ணாமல் அறியாத மக்கள் நலன் பெறட்டும் என்ற உயர் நோக்கத்தில் சொல்லிக் கொடுக்கவும். அடியவர்களே, இன்றே ஆரம்பியுங்கள். மக்களுக்கு நவகிரக தீபம் எப்படி ஏற்றுவது என்று சொல்லிக் கொடுக்க இன்றே ஆரம்பியுங்கள். கர்மம் இல்லாமல் முதல் வகை புண்ணியங்கள் பெற்று வாழ்வில் அனைத்து நலன் பெற்று நல்முறையாக இறை அருள் வாழ்வு வாழுங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய.